Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எபிலெப்சி சீரீஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த ஃபிட்ஸ் வந்தவங்கள எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, அவங்கள படிக்கலாமா வேலைக்கு போகலாமா எல்லாம் பேசியிருக்கோம். இப்போ அவங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். அவங்க பண்றதும் கூட இருக்கிறவங்களும் ரெண்டு பேரும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபிட்ஸ் இருக்கிற பேஷண்ட் வந்து மாத்திரையை விடக்கூடாது, தூக்கத்தை கெடுத்துக்க கூடாது, வண்டி ஓட்டக்கூடாது, ஸ்விம்மிங் பண்ணக்கூடாது, ஆபத்தான தொழில போய் பண்ணக்கூடாது. இப்போ ஏறி ஒயிட் வாஷ் அடிக்கிறேன்னு சீலிங்ல போறது, இந்த கட்டடம் கட்டிட்டு இருக்கிறச்ச இது பேரபெட் வால் இல்லாம இருந்தா அவங்க கீழே விழுந்துறதுக்குலாம் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கணும். அப்புறமா வந்து இவங்க வந்து சேஃப்டியை பார்த்துக்கணும். இவங்க ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாடலாமான்னு கேட்பாங்க. தாராளமா ஸ்போர்ட்ஸ் விளையாடலாம். அதுல ஒண்ணும் இல்லைன்னா அந்த பங்கி ஜம்பிங், ஸ்விம்மிங் அந்த போகக்கூடாது. பாக்கிக்கு போகலாம். இவங்க மாத்திரை குறைச்சு நிறுத்துற சமயத்துல ஜாகிரதையா இருக்கணும். அப்போ வண்டி ஓட்டக்கூடாது. இப்ப எனக்கு 3 வருஷமா ஃபிட்ஸே இல்லை, நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. சரி, மாத்திரையை குறைச்சு நிறுத்தலாம்னு சொல்றதுல அவங்கள வார்ன் பண்ணணும். மாத்திரையை குறைக்கிற சமயத்துல ஃபிட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்க மாத்திரையை நிறுத்திட்டு ஒரு 6ல இருந்து 8 மாசம் மட்டும் வண்டி ஓட்டாம இருக்கிறது நல்லது அப்படின்னு. இதுதான் ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க ஏத்துக்கிறதுக்கு. ஸோ இவங்க வந்து இந்த நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் பார்க்கணும். கூட இருக்கிறவங்க என்ன பண்ணணும், இவங்களுக்கு வந்து உதவியா இருக்கணும். இவங்களை டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது. ஓ உனக்கு இப்படி இருக்கு, நீ இது பண்ணாத, உட்காந்துக்கோ, நீ இங்க போகாத, பண்ணாதேன்னு சொல்லக்கூடாது. அவங்க கெப்பாசிட்டியை வச்சுட்டு அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ண நம்ம ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு கெப்பாசிட்டியை இன்டியூஸ் பண்ண பார்க்கணும். நாங்க ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அதுல என்னன்னாக்க நிறைய பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாததுனால அவங்களுக்கு வந்து நெருப்பு கிட்ட போய் கேஸ்ல பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கலாம், ஃபிட்ஸ் அடிக்கடி வந்தா. அப்ப அவங்களுக்கு வந்து பேக்கிங் சொல்லி கொடுத்துட்டு ஒரு அவன் கொடுத்துட்டு நெருப்பே இல்லாத குக்கிங், ஸோ ஃபயர்லெஸ் குக்கிங் வந்து இவங்க பண்ணலாம். அந்த மாதிரி நம்மளே மாடிஃபை பண்ணிக்கலாம். இவங்களுக்கு அடிக்கடி வருது விழுந்துருவாங்க அப்படின்னாக்க ஒரு ஹெல்மெட்ஸ் மாதிரி இருக்கு தலையில போட்டுக்கிறதுக்கு, சாஃப்ட் ஹெல்மெட்ஸ் அடிபடாம இருக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இவங்க வந்து வண்டியில போறச்சு கூட பில்லி நேரம் போனா கூட ஹெல்மெட் போட்டுட்டு போறது தான் நல்லது. நம்மளும் இவங்களை வந்து வேற யாரோ பார்க்க கூடாது. இப்ப நீங்க வேலைக்கு வச்சுப்பீங்களா ஒரு வலிப்பு இருக்கிறவங்களா, அது வேலை என்ன வேலைன்னு பொறுத்து இருக்கு. இப்ப வந்து ஒரு லிஃப்ட் ஆப்ரேட் அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை அது. இப்ப ஐடில எல்லாம் இருக்காங்கன்னா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். மேனேஜ்மெண்ட், ஐடி, டாக்டர் எல்லாம் பண்ணலாம். பட் சர்டன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரியே நைட் ஷிஃப்ட்ஸ் பண்ணக்கூடாது, தூக்கம் கெடாம இருக்கிறதா பண்ணணும், ஓவர் ஒர்க் பண்ணக்கூடாது. இது எல்லாருக்குமே அப்ளிகபிள் தான், இவங்களுக்குன்னு தனியா இல்ல. அவங்களுக்கு வந்து அந்த வேலைக்கு வச்சுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கலாம். இவங்களுக்கு வேலையில வச்சிருந்தா இப்ப நம்ம வேலை பண்ணிட்டு இருக்கச்சே இவங்க ஃபிட்ஸ் வந்துருச்சுனாக்க இவங்க வந்து லேபர் யூனியன் போயிடுவாங்க, லாஸ் எல்லாம் வந்து ஏன் வச்சிருக்கீங்கன்னு நம்ம மேல பிரச்சனை வந்துருவோம்னு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச இதெல்லாம் முன்னாடியே பேசி அவங்களுக்கு இந்த ஜாப்க்கு ஃபிட்னஸ் இருக்கான்னு பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து சர்டன் ஜாப்ஸ் பண்ண முடியாது. ஃபிட்ஸ் வந்தவங்க வந்து ஒரு கன் ஹேண்ட்லிங்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் டெஃபினட்டா இவங்க போக முடியாது. ஸோ ஏன்னா எந்த சமயத்துல இவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியாது. பட் மற்றபடி இவங்க நார்மலா இருந்திருக்கலாம். இவங்க வந்து கல்யாணம் வேலைக்கு படிக்கலாம், வேலைக்கு போகலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தைய பெற்றுக்கலாம். இவங்க நார்மல் ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணலாம், நார்மல் பர்சன் சொசைட்டில இருக்கலாம். இவங்க சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட்டே பண்ணலாம். இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட பேசிட்டு அவங்கள ஊக்குவிச்சு இதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்றதும் ஒரு பெரிய விஷயம். இது நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்களோட சர்க்கிள்ஸ்ல. பட் இது எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும். இந்த யூடியூப் மூலமா நான் அதை தான் சொல்லிக்க விரும்புறேன். ஃபிட்ஸ் இருக்கிறவங்க யாருக்காவது வேலை வாய்ப்பு ஏதாவது வேணும், உங்களுக்கு கைத்தொழில் கத்துக்கணும்னா தயவு செய்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன முடியுமோ நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.